எங்க மாடு மாறிக்குதே, யாரும் புடிச்சுன்னு போறாங்களா? அக்கா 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 அக்கா, எங்க மாடு அக்கா.
ஐயோ இவ மாடா, இவகிட்ட வா கொடுத்தா மின்னுக்கு வர முடியாதே. இது வடபழனி காவ வரைக்கும் போமா வாய்.
அக்கா மாட்டை புடிச்சுன்னு வந்து ரொம்ப தேங்க்ஸுக்கா. எங்க வீட்டுக்காரங்க குச்சி புட்டு படுத்துன்னு கிடக்குறானா.
அம்மா என்ன லூசா நீ? இப்பதான் 10,000 கொடுத்து வாங்கிட்டு வர மாடு உண்டுன்ற.
அடி கைச்சாடா கசுமால, யார் வீட்டு மாட்டா யார் தின்றா? எங்க வீட்டு மாடுடி. 40,000 போன மாசம் தாண்டி சோலையா கொடுத்து வாங்கின்னு வந்தேன்.
போமா, இப்பதான் நான் 10,000 கொடுத்து வாங்கிட்டு வந்த மாடு.
என் வீட்டு மாட்டை விட்டுருக்கடியே, எங்கடி போறீங்க? அப்படியே உங்களை மெரிச்சு தோய்ச்சி நாசி ஆக்கிடுவேன்.
ஐயோ மேரி.
இந்த மாமன் சொக்கலிங்கம் பேரை கேட்டுன்னு ஊருக்கு வந்துட்டோம். ஏதோ விவசாயம் பண்ணுன்னா என்னத்தை விவசாயம் பண்றது? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் விவசாயி பாட்டு தான். கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. எப்பா ஊர்ல நல்ல வேலை, அவன் கைப்புள்ளிய விட்டு வந்தது ரொம்ப சந்தோஷமா போச்சு. அவன் இருந்தானா இதை பண்ணு அதை பண்ணு நம்ம உயிரை எடுப்பான். போலீஸ் கிட்ட மாட்டுன்னு கடைசியில் அடி வாங்குறது யாரு? நான் தானே.
இந்த பட்டாசு கூட போய் பார்த்தா ஆளையே காணோம், என்ன பண்றான்னு தெரியலையே. ஆ தோ உட்காந்துங்க இந்த பானை ஓட்டு மாட்டா. டேய்
டேய் இங்கேயும் வந்தியா? உன் தொல்லை தாழ முடியாதான்டா ஊர் சைடா வந்தேன். இங்கேயும் வந்து என் தொல்லை பண்றியடா. என்னதான்டா வேணும் உனக்கு?
ஆ என்ன வேணுமா? கல்யாணம் பண்ண பொண்ணு வேணும், ஏற்பாடு பண்ணி தரியா?
என்னது பொண்ணு வேணுமா? என்னை பார்த்தா புரோக்கர் மாதிரியா தெத்து? உன் இத பாரு, நான் மறுபடியும் சொல்றேன், உன் பிரச்சனை வேணாம் தான் நான் ஊர் சைடா வந்துட்டேன். திருப்பி திருப்பி என்ன டார்ச்சர் பண்ண நான் செத்துருவேன்டா.
டேய் மானம் கெட்டவன, உன் அம்மா உங்க அப்பா திட்டாத்தா, இல்ல உன் தம்பி திட்டாத்தா, உன் பொண்டா திட்டாத்தா, இல்ல ஊர்ல இருக்கிற கேள்விங்களா திட்டாத்தா? நான் சொன்னதான் உனக்கு ரோசம் வந்துச்சா சாவ போறேன்றா?
டேய் உனக்கு என்னதான்டா வேணும் சொல்லி தொலைடா.
டேய் அதெல்லாம் விட்றா, இன்னைக்கு பொழைப்புக்கு ஒண்ணுமே இல்லைன்னு நினைச்சேன், பெருசா பிடிச்சி வச்சுக்கிறியாடா.
டேய் வாழைக்காய் பச்சி மூஞ்சி, உனக்கு யாரடா சொன்னது இது பெருசா புடிச்சு? இது எங்க மாமனார் வண்டிடா.
ஓ அப்படியா மச்சான், சாரிடா. இன்னைக்கு பொழைப்பு என்னடா பண்றது
இன்னைக்கு பொழப்புக்கா வா, பெருமாள் கோயில்ல போய் ரெண்டு பேரும் உக்காஞ்சி பிச்சை எடுக்கலாம்.
மச்சான்? அதுதான் போன வாரமே குன்றத்தூர் கோயில பண்ணிட்டுமாடா.
நீ சொல்றதும் கரெக்ட் தான். என்ன பண்றது எனக்கும் ஒன்றும் தெரியாம தான் இந்த தேட்டரை புடிச்சுன்னு உக்காந்துட்டு இருக்கேன். சரி வா, அந்த சைடு போய் பார்ப்போம் எதனா மாட்டுதான்னு.
சொந்த ஒன்று பேர் மேலே ஏறி உட்காந்துங்கிற, இறங்கி போய் பொழைப்ப பார்ப்பான்.
சொந்த வண்டி தான்டா. எங்க மாமா பொண்ணு நான் கல்யாணம் பண்ணிங்கன்னா இந்த வண்டி எனக்கு சொந்தம் தான். சரி வரேன், என்ன பண்றது? எப்பா என்ன ஹைட் ஆகுது, இதை குட்டியா செய்ய மாட்டானுங்களா?
பட்டாசா தோகி காயங்களை போட்டுடலாமாடா?
டேய் பார்க்க ரொம்ப வெயிட் ஆகுதேடா. சரி சரி தூக்கு, இன்னைக்கு பொழப்பு இதை தான் வச்சு ஓட்டணும் போல இருக்கு.
டேய் நம்மளால தூக்க முடியாதுடா. டேய்
டேய் அசை கூட முடியலடா, யானையோட வெயிட் ஆகுதேடா இது. இதெல்லாம் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, வா.
இந்த குடிகாரன் எங்க தான் போய்க்கிறான்னு தெரியல. காலையில இருந்து இந்த வேலை செஞ்சு எனக்கு பேஜாரா இருக்குதுப்பா. கொஞ்சம் கூட மனசாட்சின்றது இல்லப்பா. குடிச்சு புட்டு எங்க படுத்துனுக்குறான்னு தெரியல. நான் போய் பாத்துக்கின்னு வரேன்பா.
போனது தெரியும் வந்தது நமக்கே, வாசல் நமக்கே இடமேது.
ஓன மூஞ்சிய, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? மாட்டுக்கு தண்ணி காட்டாத இங்க வந்து படுத்துன்னு கிடக்குற குடிச்சு புட்டு.
குடிச்சது காரணமே உன்னாலதான். பானில் வச்சு 1000 ரூபாய் எதாடி?
ஏ உனக்கு என்ன கேடு?
ஆ, உங்க அப்பா முட்டு காசு எடுத்து செலவு பண்ண? கவர்மெண்ட்ல குடுக்குறாங்க 1000 ரூபாய், அத்தை தானே எடுத்து செலவு பண்ண. அதுக்கு இல்லாத நீ ஏன் கேக்குற? போய் மாடு மேயா போயா.
மாடு மேய்ச்சிட்டு வரேன், போயிட்டு காசு கொடு கோட்டருக்கு.
டேய் தொப்பாரா, ஊருல வந்துட்டோம்னு நினைக்கிறேன். எங்க பார்த்தாலும் வீடு அது இதுன்னு இருக்கு. கண்டிப்பா இங்க போனேன்னு வச்சுக்கோ, ஏதாவது வெயிட்டா கிடைக்கும். இன்னைக்கு ஆட்டையை போட்ட வேண்டியதான்.
ஆமா, நீ சொல்றது கரெக்டு தான்டா.
வா.
டேய் டேய், என் ஃப்ரெண்டு வரடா கூப்பான்.
ஓ, இவன் உன் ஃப்ரெண்டா? ஆள் பார்க்க 5 ஆளை ஒன்னா முழுகிற மாதிரி இருக்கானேடா. இவன் டேய் செட் ஆவானா?
ஏய் கைப்புள்ள, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படிடா இருக்க?
டேய் நல்லா நீ எப்படி இருக்கிறா?
டேய் யாரா இவன்? மல்டி கலர் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு மூஞ்சி மாதிரி இருக்கான்.
டேய்
இவன்லாம் நம்ம தொழில் செட் ஆவானா?
என் ஃப்ரெண்ட்ரா அவன்.
ஐயோ, உன் ஃப்ரெண்டை பாரு, நீயும் உன் ஃப்ரெண்டும்.
எனக்கு என்னடா, நான் அமோகமாகறேன்டா குழந்தை குட்டியோட. இன்னும் நீங்க அந்த திட்டு தொழில இல்லையா?
என்னடா நம்ம திருடுறது கரெக்டா சொல்றான்.
டேய் சின்ன வயசுல நானும் அவனும் ஒன்னா ஃப்ரெண்ட்ரா. சின்ன வயசுல திருடுவோம்ல, அதை சொல்றான்டா.
ஓஹோ, மூஞ்ச பார்த்தாலே தெரியுது கரெக்டா இருப்பான் போல இருக்கு.
ஓ அப்படியா? கொண்டாடி துணி துவைக்க சோப்பு வாங்க சொன்னடா, கடைக்கு போய் வரேன்டா.
டேய் இவன் ஒரு ஆளு இவ்வளவு நேரம் டைம் வேஸ்ட் பண்ணியிருந்தேன். வாடா வேலையை பார்ப்போம்.
மாடுங்க தான் மேட்டை கொஞ்சம் தான் தூங்குவோம்.
டேய் பட்டாசே, இது மேல நடக்கவே முடியாது பாரா, வேசெல்லாம் ஊத்துது பாருடா.
ஆமா, உழைச்சி கிழிச்சிட்ட வேர்வை தண்ணிலாம் ஊத்துது. கம்முனு வாடா, நானும் உன்னை முதல்ல நந்து வந்துட்டு இருக்கேன். டேய் அங்க பாருடா, 2 மாடு, ஒரு கிழவன் தூங்கிட்டு இருக்கான் பாருங்க.
ஆமாண்டா.
இதுதான் நம்மளுக்கு ஏத்த பிளேஸ். அழகா இந்த 2 மாடு எத்துன்னு போய் எவன் தலைனா கட்டி விட்டு லம்பா அமௌண்ட் பார்த்து கிளம்பிடுவான் இன்னைக்கு.
மாப்ள
சூப்பர் ஐடியா, போட்டுக்கோ வா.
டேய் மாப்ள,
ஒரு கிழவன் நல்லா தூங்குறான், இதுதான் நல்ல சமயம், மாடு அவுத்துரு.
டேய் வேற என்ன பாக்கலாம் பாருடா, மொத்து மொத்து மொத்துவாங்களா, கிராமம்டா இது.
ஆமா ஆமா, டேய் சுத்தி முத்தி பார்த்துட்டா யாரும் இல்லடா, அவுறா. டேய் எப்படியோ 20 ரூபா தேரும், நல்ல காசு போகட்டா.
ஆ
ஆ இதை நான் புடிச்சுக்கிறேன், பெரிய மாடு நீ புடிச்சுக்கோ. அப்புறம் டேய் அங்க ஆள் இருக்க போறாங்க, டக்குன்னு அவுத்துருவா. நிதானமா நிதானமா. டேய் மாடு பண்றதோட நீ பண்றது பார்த்தா தானே பயமா இருக்கு.
இச்சில போறா.
இடிக்காதடா, வாடா.
ஏய் சீதா, பேங்க்கு போகணும்னு சொன்ன, கிளம்புனியா இல்லையாடி?
ஐயோ மறந்துட்டேங்க, இதோ வரேன் வரேன்.
9 மணி கிளம்ப சொன்னா உச்சி வெயில்ல 12 மணி கிளம்புறியே, இது நியாயமாடி உனக்கு?
ஆமா, நீ ரொம்ப பணம்பழம் கலர்ல இருக்கிற, இந்த உச்சி வெயில்ல போனா ரொம்ப கருத்துருவியா?
ஏய் என் சீதா, என்னடி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? என் பின்னாடி எத்தனை பசங்க காலேஜ் படிக்க சொல்ல சுத்துனாங்க தெரியுமா?
ஆனியன் போடா மூஞ்சி எப்படி பொய் சொல்லிட்டு பாரு. அப்படியாக்கா?
ஏய் அந்த காலத்து கதையெல்லாம் ஒரு நாள் கூட சொன்னா பத்தாது, நீ என்ன இப்படி சொல்லிட்ட?
ஏக்கா சும்மா வள வளன்னு பேசாதக்கா, வாக்கா பேங்க்குக்கு போலாம்.
ஏய் வாடி சீக்கிரமா, பஸ் போயிடும். கேள்வி மாரி நடந்துக்கின்னு வருவே நீ.
இதுங்கிட்ட பேச்சு வாங்க வேண்டியது இருக்குது பாரு. என்ன நான் சொல்லுத்து இரு, உன்னை ஜல்லிக்கண்டி எடுத்து வாயில குத்திடுறேன்.
உன்னை நம்பி வந்த மாறா, கை காலெல்லாம் வலிக்குதுடா.
ஏய் நான் என்னடா பண்றது? அந்த கிழவன் வர ஏஞ்சிட்டானா ஒரு பிரச்சனைடா. இந்த மாட்டை எவன் தலைனா கட்டி விடணும்டா ஃபர்ஸ்ட்.
நான் அப்பயே அந்த டிராக்டர் விற்கலான்னு சொன்ன கேட்டேடாங்கண்ணா.
டிராக்டர் மாமனா இருக்குடா. அட பைத்தியக்காரா, கம்முன்னு வாடா, வாழைக்கா பச்சி மூஞ்சி.
டேய் மாப்பிள, அவரோட அக்கா வரலாம், கூட கேட்கலாமா கடை எங்க இருக்குதுன்னா?
ஆ கரெக்ட் கரெக்ட். டேய் அது ஏற்கனவே கழுத்துல கையில அது இதுன்னு போட்டு வச்சிருக்கடா.
டேய்
ஒருவேளை செயின் திருடி வித்துருவோமா?
டேய் அதை நீ கம்மி பண்ண முடியாதா பாவி.
அக்கா வணக்கா.
சீதா, அவங்க யாரு? அவங்க உனக்கு தெரிஞ்சவங்களா? அவங்க
தெரியாதாக்கா யாருன்னு?
அது ஒண்ணு இல்லக்கா, ஊருக்கு புதுசு, சொந்த ஊர் வந்து வந்தவாசியே மாடு வாங்கிட்டு போறோம். மெயின் ரோடுக்கு எப்படிக்கா போறது?
ஓ அப்படியா? மெயின் ரோட்டுக்கு 4 கிலோமீட்டர் தாண்டி போகணும்பா.
ஏக்கா எங்க ஊர் வந்து வந்தவாசிக்கா, தெரியாதனமா இங்க மாடு வாங்கிட்டோம். இப்ப அவ்வளவு தொலைவு போய் மாடு ஏத்தின்னு போனா ரொம்ப கஷ்டங்க, என்ன பண்றதுன்னே தெரியல.
ஏய் இந்த பூசணிக்காய் மூஞ்சிங்க ஏதோ உதவி பண்ணணும்னு கேக்குதுங்க. இந்த மாட்டை நம்மளே வாங்கிக்கலாமாடி?
சரிக்கா பாப்போம்.
அக்கா நீ என்ன மாடு வாங்கிருக்காங்களா? மாட்டு வியாபாரி.
ஏ மேரி, நீ கூட உங்க பேத்திக்கு பால் வாங்கணும், மாடு வேணும் மாடு வேணும்னு கேட்டியே, இதோ பசங்க விற்கிறாங்க வாங்கிக்கடி.
ஏய் நீ சொல்றதும் கரெக்ட் தாண்டி. இந்த குதிரை சட்டி மூஞ்சிங்களாண்ட பேசி பார்க்கலாம்.
ஏக்கா எவ்வளவு நேரங்கா உங்களுக்குள்ளேயே பேசிட்டு இருப்பீங்க? எதனா ஒரு வழியை சொல்லுங்கக்கா. ஒண்ணு மாடுனா குத்துறோம், இல்லைன்னா மெயின் ரோடுனா வழி சொல்லுங்க, மாடுனா எடுத்துன்னு போவோம்.
என்னப்பா கோவப்படுற? இந்த மாட்டை நாங்களே வாங்கிக்கலாம் தப்பா பேசினுக்கிறோம்.
ஓ அப்படியாக்கா, சந்தோஷம் சந்தோஷம்.
தம்பி என்ன ரேட்டு? அந்த மாடு நானே வாங்கிக்கிறேன்.
ஓஹோ நீங்களே வாங்கிக்கலான் இருக்கீங்களா? டேய் இதுதான் நல்ல டைமு. இவங்ககிட்ட பேசி ரேட்டுக்கு தள்ளி விட்டு காசை லம்பா ஆட்டையை போட்டுன்னு கிளம்பிடுவோம். மூஞ்ச பத்தியா ரெண்டுத்துக்கும் திட்டு கொட்டு மாதிரி பாரு. ஆ ஏக்கா ஒரு 20,000 ரூபாய் வந்தா குத்துருவோம்க்கா.
ஏ மேரி, நம்ம கிட்ட 20,000 ரூபாய்க்கு எப்படி தெரியும்? கரெக்டா சொல்றானுங்க.
அக்கா வாங்குறீங்களா இல்லையா? உங்களுக்குள்ள பேசிக்கிறீங்க.
உங்களை பார்த்தா திருட்டு பசங்க மாதிரி இருக்குதே, உங்களை நம்பலாமா?
ஏக்கா என்னக்கா இப்படி சொல்லிட்டீங்க? கறந்த பாலை கூட சந்தேகப்படுங்க, எங்களை சந்தேகப்படாதீங்க. நாங்கெல்லாம் குடும்பத்து பசங்க, எங்களை பார்த்தா திட்டு பசங்க மாதிரி தேட்டி இந்த மூஞ்ச பாருங்கக்கா, இந்த மூஞ்ச பாருங்கக்கா.
ஏ பாக்குறதுக்கு தங்கமான பசங்கடி, மாடு வாங்கிக்கலாம் வாங்கிக்கடி நீ.
டேய் இதுங்களை பார்த்தா மாடு வாங்குற மாதிரியே தெரியலடா. இந்த முருங்காவும் பொடலங்காவும் இதுக்குள்ளேயே பேசிட்டு இருக்கேன், கையில 10 காசு இல்லையடா.
டேய் எனக்கும் அதே டவுட் தான்டா.
எப்பா என்கிட்ட 10,000 தான் இருக்குது, மாடு தருவீங்களா?
என்னது 10,000 ரூபாய் தான் இருக்கா?
டேய் 10,000 வந்த லாபம், அதாச்சும் வாங்கிக்கடா.
சரிங்க சரிங்கக்கா, 10,000 ரூபாய் கொடுங்க. ரெண்டு மாடையை வச்சுக்கோங்க, சூப்பரா பால் கறக்கும். நல்ல மாடு, நாட்டு மாடு, ரெண்டு குட்டி போடும் தெரியுமா?
ஏ இந்த வாழை தர மாட்டீங்க, மனசு மாறிட போதுடி. அந்த லோன் காசு வச்ச 10,000 அதை கொடு, அவங்க கிட்ட கொடுத்துட்டேன்.
ஆமாண்டி ஆமாண்டி.
ஆ இந்தாங்கப்பா தம்பி, இந்தாங்கப்பா 10,000 ரூபாய்க்கு எண்ணி பாத்துக்குங்க.
எல்லாம் 500 ரூபா நோட்டா இருக்கே.
அக்கா
500 நோட்டு செல்லாது, அது மாதிரிலாம் இல்லைல்ல.
அதெல்லாம் கரெக்டா இருக்கும்டா, நல்லவங்க அவங்க இருந்தா கொடுத்துருவான்.
இதாங்க இதாங்க மாடு பிடிச்சிங்க. நல்ல மாடுக்கா, வீட்டுல எடுத்து போய் வைக்கோல், பச்சை பயிறு, முந்திரி, திராட்சை, மாதுளை பழம் எல்லாத்தையும் போடுங்க. நல்லா பால் கறக்கும். வா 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 வா, நம்மளுக்கு வேலை இருக்கு, நம்ம போலாம்.
ஏய் என்னடி இப்படி ஓடுனானுங்க தலை தெறிக்க?
ஏ பஸ்ஸுக்கு டைம் ஆயிட்டு இருக்கும், அதான் போயிடுறாங்க.
வாடி கொட்டாயில கட்டலாம்.
இன்னும் மணி 5 ஆகுது, இந்த ஆளை காணோம். இந்த மனுஷன் எங்க தான் போய்க்கிறாருன்னு தெரியல. மாட்டையும் காணோம், ஆளையும் காணோம். ஒரு எட்டு போய் பார்த்துட்டுனா வரலாமா? எங்க தான் போனாருன்னு தெரியலையம்மா.
நல்ல மாடு பழகுதுடி, நம்ம கூட்டம் உடனே பின்னாலே வருது.
எங்க மாடு மாறிக்குதே, யாரும் புடிச்சுன்னு போறாங்களா? எக்கா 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 எக்கா, எங்க மாடு எக்கா?
ஐயோ இவ மாடா, இவகிட்ட வா கொடுத்தா மின்னுக்கு வர முடியாதே. இது வடபழனி காவ வரைக்கும் போமா வாய்.
எக்கா மாட்டை புடிச்சுன்னு வந்து ரொம்ப தேங்க்ஸுக்கா. எங்க வீட்டுக்காரங்க குடிச்சு புட்டு படுத்துன்னு கிடக்குறானா.
அம்மா என்ன லூசா நீ? இப்பதான் 10,000 கொடுத்து வாங்கிட்டு வர மாடு உண்டுன்ற.
அடி கைச்சாடா கசமால, யார் வீட்டு மாட்டை யார் தின்றா? எங்க வீட்டு மாடுடி. 40,000 போன மாசம் தாண்டி சோலையா கொடுத்து வாங்கின்னு வந்தேன்.
போமா, இப்பதான் நான் 10,000 கொடுத்து அவங்களாண்ட வாங்கிட்டு வந்த மாடு.
என் வீட்டு மாட்டை விட்டுருக்கடி, எங்கடி போறீங்க? அப்படியே உங்களை மெரிச்சு தோய்ச்சி நாசி ஆக்கிடுவேன்.
ஐயோ மேரி, இவகிட்ட வா கொடுத்து மின்னுக்கு வர முடியாது. நம்ம பணம் போனா போயும் போகுது, வாடி மாட்டை விட்டு ஓடி போயிடலாம். வா வா வா.
ஓடியா ஓடியா.